நம்ம கிட்ட பியூர் ரசமணி கிடைக்கும். நம்ம அதை kelakkiyarsiddhar கோவிலிருந்து ஐயா கிட்ட வச்சு பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நான் கழுத்துல அணிஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் பார்க்கறதுக்கு வெள்ளி மாதிரியே இருக்கும். யார் ரசமணியை பத்தி பேசுறாங்களோ, யார் ரசமணி அணிஞ்சிருக்காங்களோ, உண்மையாலுமே இது வந்து ஒரு மிகப்பெரிய அத்தியாயம். சாதாரண விஷயமே கிடையாது. சாதாரண ஒருத்தங்கிட்ட இந்த ரசமணி போய் சேரவும் சேராது. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தற்காப்புக்காக பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி, எதிரிகள் எனக்கு அதிகமாக இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் நான் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நிச்சயமா நீங்க இதை தாராளமா அணியலாம். அதே மாதிரி தொடர்ந்து எனக்கு வியாதி மேல வியாதி, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னாலும் கண்டிப்பா இதை அணியலாம். குடும்ப ஒற்றுமை, இதுதான் உங்களுக்கு சுத்தி வேலியே, உங்களை சுத்தி வேலி போடுறதுக்கு பதிலா இதை வச்சிருக்கீங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரசவாதம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. போகர் வந்து நவ பாஷாணங்களை ஒன்னா இணைச்சார். பாஷாணம் அப்படின்னா விஷம், நவ பாஷாணம்னு ஒன்பது வகையான விஷங்களை திரவ நிலையில இருந்து திடநிலைக்கு உருவாக்கி ஒரு விஷத்தை மருந்தாமாக்கி அதுல ஒரு விக்கிரகம் உருவாக்கி அதை தான் பழனி மலையில வச்சிருக்கிறார். இது வந்து ஒரு ரசவாதத்தினுடைய உச்சபட்சம். இதனுடைய பேசிக்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் பாதரசத்தை மெர்க்குரிய திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாற்றக்கூடிய ஒரு ரசவாத முறை. இது வந்து மிகப்பெரிய காயகல்ப பயிற்சிக்கு எல்லாமே இது பயன்படும்.